ஹாய் ஹால், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன். Welcome back to our channel. இன்றைக்கி நான் விநாயகர் சதுர்த்தி பூஜை தான் பண்ணுறேன். ஆக்சுவலாக நேற்றே சொல்லியிருந்தேன், ரெண்டு சாமி லக்ஷ்மி வச்சு ரெண்டாவது நாள். ஸோ லக்ஷ்மி எடுக்க மாட்டேன். அங்கேயே விநாயகரும் கீழே அப்படியே டெக்கரேஷன் அப்படியே குளித்து ரெடி ஆகிட்டு தான் வந்தேன். ஏன்னா சாமி உட்கார வச்சுருக்கோம்ல, அதனால குளித்து முடிச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு எல்லாம் நேற்றே சுண்டல்லாம் ஊற வச்சுருந்தேன், வடைக்கும் ஊற வச்சுட்டு இருந்தேன். இப்போ எழுந்துச்சி எல்லாத்தையும் கழுவி சுண்டல் வேக வைக்கிறதுக்கெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நான் சாம்பார் ரெடி பண்ணிடலாம், அதுக்கப்புறம் சாதம் பாயாசம் வடையெல்லாம் செஞ்சுட்டு லாஸ்ட்டில் எல்லாம் பண்ணலாம். வடையெல்லாம் சுட்டுட்டு அப்புறமா சுண்டெல்லாம் வேக வேக வைக்கலாம் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு நான் கிச்சனுக்கு தான் வந்துட்டேன். நான் சாமிக்கிட்டே இருந்து அப்புறமா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டே பாத்திரம் கொஞ்சம் வாஷ் பண்ணியிருந்தேன். அதை எடுத்து எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு அப்புறம் காலையிலே கொஞ்சம் இருந்தது, பழைய சாதம்லாம் இருந்தது இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் மாடு பக் மாடுக்கு கொட்டிட்டு அப்புறம் இதெல்லாம் வீட் மேலே இருந்ததை கொஞ்சம் சாமான்லாம் அங்கே போட்டுட்டேன். அப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு எடுத்து க்ளீனாக பண்ணியிருந்தேன். அண்ட் பவுலெல்லாம் இருந்தது எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு சாமிக்கிட்ட வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கே எடுத்து ஏதாச்சும் காஞ்சி போன பூவெல்லாம் இருக்கும், கொஞ்சம் எடுத்துடலாம், அப்புறமா இது பண்ணிடலாம், விளக்கேற்றிட்டு அப்புறமா வந்து பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி யோசித்தேன், சரி ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம், எப்படியோ சமைக்கிறதுக்கு பன்னெண்டு ஒரு மணி ஆகிடும், அப்போ வந்து விளக்கேற்ற வேணாம் சொல்லிட்டு லக்ஷ்மிக்கு ஃபஸ்ட்டு விளக்கேற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனில் வந்து கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். மேலே இருக்கிறதுல க்ளீன் பண்ணிட்டு கொஞ்சம் வீடெல்லாம் பெருக்கிட்டேன். பெருக்கலை, ஜஸ்ட் ரூமில் அப்படியே பெருக்கி அள்ளிட்டு இங்கே சாமிக்கிட்ட வந்து க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு துணியிலே அப்புறமா வந்து பூ பறிச்சுட்டு வந்து சாமிக்கு வச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு பூஜை லைட்டாக பூஜை விளக்கு ஊதுபத்தி மட்டும் ஏற்றிட்டு அப்புறம் சா சாப்பாடெலாம் செஞ்சு படைக்கும் போது கற்பூரம் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். பூஜை முடித்தோன்னே மறுபடியும் கிச்சனுக்கு போய் எல்லாம் ஊற வச்சுருக்கிறதெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் காயெல்லாம் அரியணும், வெங்காயெல்லாம் அரியணுமா இருக்குது. மாமாக்கிட்ட கேட்டேன், நான் அரிஞ்சு தரேன் அப்படி சொல்லியிருந்தார். சரி குளிச்சுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவர் குளிக்க போயிட்டார். அதுக்குள்ளே நான் வந்து நான் சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து மறுபடியும் ஓரமாக வச்சுட்டேன். அப்புறமா செய்யலாம் அப்படின்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு சாம்பார் தான் ரொம்ப லேட்டாகும் இல்லையா, அதனால சாம்பாருக்கு சாம்பாருக்கு பருப்பு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர்லேயே கொஞ்சம் க்ளீனாக கழுவி முடிச்சிட்டேன். அதில் வந்து கொஞ்சம் பருப்பு பருப்பு போட்டுட்டு நான் வந்து நாங் எங்கள் நாலு பேருக்கு மட்டும் இல்லை, ஃபேமிலி எல்லாேருக்கும் சேர்த்து செய்கிறேன். எல்லோரும் வராங்க. ஸோ அதனால் எல்லாம் சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறையாவே செய்கிறேன். அதனால் பருப்பு நிறையா போடுவேன். நான் சாம்பார் சாதம், வடை, பாயாசம் அண்ட் சுண்டல் இது தான் இது தான் செய்கிறேன். கொழுக்கட்டை எனக்கு செய்ய தெரியாது. போன வாட்டியாச்சும் மாமா ஏதோ ரெடி ரெடி ஏதோ ஒரு டிசைனாக செஞ்சு கொடுத்தாரு கொழுக்கட்டைன்னு. பட் இந்த வாட்டி அதுவும் முடியல. நான் இப்போது கொழுக்கட்டை செஞ்சது கிடையாது. சரி இந்த வாட்டி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எல்லாம் வாங்கிட்டு வந்து வச்சுட்டோம். அதுக்கப்புறம் வேணாம் இன்னொரு தடவை செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டோம்.
க்ளீனாக வாஷ் பண்ணி முடிச்சுட்டு பருப்பெல்லாம் நல்லா க்ளீனாக எடுத்து ரெடி ரெடி பண்ணி வச்சிட்டேன். அப்புறம் இன்னும் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தது அப்படி அப்படியே கவர் கவராக வச்சுட்டேன். இன்னும் அரேஞ்ச் பண்ணல, நான் அப்புறமா தான் அரேஞ்ச் பண்ணுவேன். ஏன்னா வேலையாக இருந்தேன் இல்லையா, அதனால் அப்படி அப்படியே இருக்குது. சரி இன்னொரு தடவை க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் அப்படி அப்படியே வச்சுக்கிறேன். அப்புறம் தக்காளி வெங்காயம் எல்லாத்தையும் எடுத்து போட்டு சாம்பாருக்கு ரெடி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பசங்க அதுக்குள்ளே வந்து குளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஒருத்தர். சரி குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா தான் டீ போட்டு கொடுத்தது. பாப்பா கொஞ்சம் டீ போட்டு கொடுக்கல, கொஞ்சம் அது கூட உக்காந்து குடிக்க கூட டைம் இல்லை, மடமடன்னு குடிச்சிட்டேன். ஆறி போயிடுச்சு, கொஞ்சம் சீக்கிரமாக செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எண்ணெய் எண்ணெய் கட் பண்ணி பாட்டிலெல்லாம் ஊற்றி ஊ ஊற்றிட்டேன். ஊற்றி முடிச்சுட்டு எல்லாத்தையும் க்ளீனாக துடைச்சி எடுத்து வச்சுட்டு மாமா அதுக்குள்ளே குளிச்சுட்டு வந்துட்டார். கொஞ்சம் காயெல்லாம் எடுத்து கொடு அரிஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிவிட்டு எண்ணெய் எடுத்து வச்சுட்டு நான் பருப்பு வே வேகிறதுக்குள்ளே நான் காய் கொஞ்சம் அரிஞ்சு கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எண்ணெய் ஊற்றும் போது கொஞ்சம் கீழே சிந்திச்சு, ஏன்னா அது பாட்டில் அப்படியே ஊற்றுறேன் இல்லையா, அதனால எண்ணெய் கீழே ஊற்றிக்கிச்சு. ஏன்னா ஒரு புனல் இருக்கும் அதுக்குன்னு, அதை வாங்கணும். மீஷோவில் இருக்குது, அதை மீஷோவில் ஆர்டர் போட்டு தான் வாங்கணும். நான் பார்த்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சம் சுண்டெல்லாம் க்ளீனாக வாஷ் பண்ணி ஆல்ரெடி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு அந்த தண்ணியை நல்ல தண்ணி இருந்தால் இது வச்சுருந்தேன், அதை எடுத்து ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு எடுத்து வேக வைக்க போட்டேன். விசில் போட்டேன். அது வே விசில் வர்றதுக்குள்ளே ஒரு அஞ்சாறு விசில் வந்துச்சுன்னா நல்லா பொல பொ நல்லா கொஞ்சம் நல்லா வெந்திருக்கும். சரி வரட்டும் அப்படி சொல்லிட்டு காயெல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதை எடுத்து மாமா வந்தோடனே எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் அப்படி இப்படின்னு போகணும் வரணும் இல்லையா, அதனால கொ லேட் ஆகிட்டே இருக்குது. வெளியில் போவேன் உள்ளே வருவேன், அப் அங்கே இங்கேன்னு வேலை நிறையா இருந்தது. ஸோ அதனால அப்படி நான் கொஞ்சம் தள்ளி தள்ளி இது பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் எல்லாம் எடுத்து வச்சு மாமா வந்த மாமாவுக்கு கொடுத்தேன். கட் பண்ணேன்னு வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கட் க்ளீனாக கட் பண்ணி கொடுத்துரு அப்படி சொல்லிட்டு அவர்கிட்ட எல்லாத்தையும் கொடுத்துட்டு பாயாசத்துக்கு ரெடி பண்ணலான்னு சொல்லிட்டு வந்தேன். பாயாசத்துக்கு வந்து ஃபஸ்ட்டு பால் பாயாசம் தான் செய்யணும். நான் பால் பாயாசம் தான் செய்வேன் எப்போவுமே. பால் போட்டுட்டு நல்லா கொதிக்க வச்சு நல்லா பால் க நல்லா கொதித்த பிறகு சேமியா ஃப்ரை பண்ணி போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஆயிடுச்சு, விசில் வந்து வந்துடுச்சு. சாம்பாருக்காக ரெடி பண்ணிட்டேன். சரி எடுத்து ஓரமாக வச்சுட்டு அங்கேயே பால் போட்டுட்டேன். பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்க ஆரம்பிக்குது. அந்த டைமில் வந்து நான் கொஞ்சம் சேமியா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணியிருந்தேன். கொஞ்சம் நெய் எண்ணெயோ நெய்யோ எதனா போட்டுக்கலாம். அப்போ எடுத்து வச்சுட்டு மீதி எடுத்து பாக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா அப்படியே கவரில் வச்சிட்டேன்னா நான் வச்சேன்னா அப்படி அப்படியே வச்சுருவேன், இல்லைன்னா பாக்ஸ் பண்ணிடுவேன். பாக்ஸில் க்ளீனாக கொட்டி அரேஞ்ச் பண்ணி வச்சுருவேன். அந்தமாரி ஏதாச்சும் பண்ணால் ஓகே. நான் ஆல்ரெடி டப்பாலெல்லாம் நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் அப்படி அப்படியே வச்சுட்டேன், எடுத்து அரேஞ்ச் பண்ணல இன்னும். சரி இருக்கட்டும் அப்படி டைம் இருக்கும்போது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டேன். அப்புறம் இது நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன். சேமியா நல்லா ப்ரௌன் கலரில் ஃப்ரை பண்ணிட்டேன், கோல்டன் கலரில் ஆயிடுச்சு. அப்போ நம்ம கொ பால் நல்லா கொதிக்க கொதிக்க நல்லா இருந்து அப்புறமா சேமியா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா நெய் அதெல்லாம் போட்டோன்னா செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். நான் அதை தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், அதை தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். அப்புறம் சரி சாம்பாருக்கு காயெல்லாம் கட் பண்ணி கொடுத்துட்டாரு.
தாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாளிக்கிறதுக்கு போட்டேன். சாம்பாருக்கு ரெடி. அப்புறம் அங்கே பாலும் கொதிக்குது, நல்லா பொங்க வருது. அது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு சாம்பாருக்கு ரெடி பண்ணிடலாம் அப்படின்ட்டு எண்ணெய் கடுகு சோம்பு எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கருவேப்பிலை எல்லாம் போட்டுட்டு காயெல்லாம் போட்டுட்டேன். நல்லா போட்டோடனே மிக்ஸ் ஆகி நல்லா கொஞ்ச நேரம் வெந்து நின்றுச்சு. கொஞ்சம் கல் க்ளீனாக வாஷ் பண்ணி போட ஆரம்பிச்சிட்டேன். காயெல்லாம் போட்டு முடித்தோடனே பால் ரொம்ப நேரம் கொதிக்குது. இது கொஞ்சம் ஸ்லோ பண்ணிவிட்டு நான் பால் விட்டால் சுண்டி போயிடும், பால் கிடைக்காம போயிடும்னு சொல்லிவிட்டு அப்புறம் கொஞ்சம் கிளா ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு அப்புறமா சேமியா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுவும் கொஞ்சம் சைடில் வச்சேன். அது கொ அது சேமியா வேகிறதுக்குள்ளே இதை ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பருப்பெல்லாம் கடைஞ்சி இதில் ஊற்றிட்டேன். அப்புறம் இதில் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுவும் கொஞ்ச நேரம் இது கொஞ்ச நேரம் ரெண்டும் அங்கே தான் இருக்குது. அதனால மி கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் அப்புறம் வந்து இதில் சர்க்கரை போட்டுட்டு அது இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்லோ பண்ணிவிட்டு மூடிட்டேன். அதை மூடிட்ட பிறகு நல்லா கொதிச்சு நின்றுச்சு. அப்புறமா சாம்பாரில் மிளகாத்தூள் போட்டுட்டு பருப்பெல்லாம் கடைஞ்சி ஊற்றிட்டேன். மிளகாத்தூள் போட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு மிக்ஸ் பண்ணிட்டேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி போட்டு வச்சுட்டு அது நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்கிட்டோம். நான் வந்து நல்லா காய் வேகணுன்னா ஒரு டென் மினிட்ஸு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஆச்சு வேக வைக்குவேன் நல்லா. அப்போது திக்காகிடும் குழம்பு சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் அது மட்டும் கொதிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அது வச்சிட்டேன். அண்ட் பாயசமும் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் நான் ஏலக்காய் பவுட்ரு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏலக்காய் ஜாரில் போட்டு சர்க்கரை போட்டுட்டு கொஞ்சம் பவுட்ரு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பாயசத்துக்கு போடலாம், ஏதாவது குலாப் ஜாமுன் செய்யறதா அது போடலாம், கொழுக்கட்டை ஏதோ ஒன்று நம்ம இதுமாரி கொஞ்சம் ரெடி பண்ணி வச்சுட்டா நான் அப்பப்போ ஏலக்காய் நசுக்கி நசுக்கி போட்டுட்ருப்பேன். அது கொஞ்சம் வாயில் கூட கெடிச்சிரும். ஸோ அது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்தமாரி ரெடி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதுமாரி ரெடி பண்ணிவிட்டு பாயசத்தில் கொஞ்சம் போட்டு முடிச்சிட்டேன். அப்புறமா பாயசத்துக்கு கொஞ்சம் நெய் ஊற்றி முந்திரி திராட்சை போட்டு ஃப்ரை பண்ணி அதில் போட ஆர போடணுன்னு சொல்லிட்டு எடுத்து ஃப்ரை பண்ணேன். அண்டு இதாக பாக்ஸில் அப்படி அப்படியே வச்சுருக்கேன்னு சொன்னேன்ல, எல்லாம் வந்த க்ளாசரியில் அப்படி அப்படியே வச்சுருக்கேன். இன்னும் அதுவும் அரேஞ்ச் பண்ணல, டைம் இல்லை எனக்கு, ரொம்ப வேலையாக இருந்ததுனால அப்படியே இருந்துச்சு. தாளித்து அதில் ஊற்றிட்டு பாயச வேலை முடிஞ்சுது. எடுத்து க்ளீனாக வச்சுட்டேன் ஒரு சைடில் கிண்டி முடிச்சு வைட்டேன். அதுக்குள்ளே மாமா வந்து என்ன பண்ணுறேன்னு பார்த்துக்கிறதுல வீடியோ ஓடிட்டு இருக்கிறத பார்த்துட்டாரு. சரி அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சுட்டு சுண்டலுக்கு ரெடி பண்ணிடலாம், இது வெங்காயத்துக்கெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டாரு. சுண்டல் ரெடி பண்ணிடலாம் அப்படி சொல்லிட்டு சுண்டலுக்கு கூட எண்ணெய் ஊற்றி அதுலேயும் கொஞ்சம் கடுகு கருப்பிலை, அப்புறமா கருப்பிலை தான் கிடைக்கல, பையனை கேட்டுனே இருந்தான், அவன் வரவே இல்லை. சீரகம் எல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் பச்சை மிளகா போட்டேன். பச்சை மிளகா போட்டு கொஞ்ச நேரம் ஃப்ரை பண்ணி முடிச்சதும் ரெண்டு பீஸ் காஞ்ச மிளகா கூட போடலாம், அதுவும் நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆகும். அந்த க்ரீனோட ஸ்மெல் நல்லாயிருக்கும், க்ரீன் சில்லியோட ஸ்மெல்லு. அப்புறம் நல்லா ஸ்மெல் எல்லாம் போனோடனே கொஞ்சம் இதானோடனே சுண்டல் எடுத்து கொட்டிட்டேன். கொட்டி தாளித்து முடிச்சிட்டேன். அப்புறமா மறுபடியும் நல்லா பெரிய பவுல்லே போட்டேன். அதுலேருந்து தான் நான் கொஞ்சம் தேங்காய் துருகி போடணும் இல்லையா, அதனால் அதில் மிக்ஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மறுபடியும் பெரிய பவுல்லே போட்டுட்டேன். அப்புறம் வடைக்கு ரெடி பண்ணுறதுக்கு அரிஞ்சு வச்சதெல்லாம் எடுத்து ஒரு பவு ஒரு பவுலில் போட்டு முடிச்சுட்டு வடைக்கு எடுத்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிவிட்டு என்னோடய இயரிங்ஸ் எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சாரீ எப்படி இருக்குதுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நான் இதெல்லாம் வந்து மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். அப்புறம் வந்து நான் வடைக்கு வந்து எடுத்து வச்சுட்டு அரைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு, சில பேர் ஜ இதில் அரைப்பாங்க கிரைண்டரில், அது வேறு வாஷ் பண்ணணுமா, அதுக்கு டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் மிக்சியில் தான் எப்போவுமே அரைச்சிக்குவேன். வடைக்கு நல்லா நான் நைஸாக தான் அரைச்சிக்குவேன். கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சா வடை நல்லாயிருக்கும். ரொம்ப நைஸாக அரைச்சிட்டோன்னா அப்படியே வடை வந்து ஒரு மாதிரி கெட்டியாகிடும். ஸோ அதனால் நான் ரஃப்பாக தான் கொஞ்சம் ரஃப்பாக அரைச்சிருவேன். கொர கொரன்னு அரைச்சி முடிச்சுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து கொஞ்சம் நான் சோம்பு சோம்பு வந்து நம்ம ஸ்மெல்லுக்காக, அப்புறம் கருஞ்சீரகம் போட்டுக்குவேன். கருஞ்சீரகம் வந்து எல்லாத்துலேயும் மிக்ஸ் சேர்த்துக்கணும். இப்போ ரொம்ப நல்லது உடம்புக்கு சொல்கிறாங்க. ஸோ நான் வந்து கருஞ்சீரகம் எல்லாத்துலேயும் சேர்த்துட்ருப்பேன். வெஜ் ஆர் நான்வெஜ் எல்லாத்துலேயும் சேர்த்துக்குவேன், ரொம்ப நல்லது. அதனால் வடையிலையும் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன் கருஞ்சீரகம். அப்புறம் வந்து தேங்காய் துருகி மிக்சியில் போட்டு தண்ணி இல்லாமல் நைஸாக இதுவாக அரைச்சிக்கிட்டேன். பூ பூ பூவாக இருந்தது. சுண்டலில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா நல்லா மிக்ஸ் பண்ண கொஞ்சம் சுண்டலில் வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கும், தண்ணியாக இருக் தண்ணி இருக்கணும். ஃபுல்லாக வடிகட்டி இருக்கக்கூடாது, இல்லைன்னா ரொம்ப ட்ரை ஆகிடும். அந்த தண்ணியோடு சொ சேர்த்து அந்த பூவை மிக்ஸ் பண்ணோன்னா நல்லாயிருக்கும். தேங்காய் துருவல் எல்லாம் மிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு வடையெல்லாம் சுட்டுருந்தேன். வடையெல்லாம் சுட்டு முடிச்சுட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு ஒரு ஃபோர் ஓ கிளாக் ஆகிடுச்சி, ஃபோர் மேலே ஆகுது. சரி மாமா கொஞ்சம் பூஜை பண்ண சொன்னால் அவர் ரெண்டு இப்படி சாமிக்கு பிள்ளையார் பாக்கு இப்படி இப்படி காமிச்சிட்டு அப்புறம் என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்குறாரு. அப்புறம் மறுபடியும் நான் வாங்கிட்டு க்ளீனாக சாமிக்கு நல்லா பூஜை பண்ணியிருந்தேன். நல்லா க்ளீனாக பூஜை பண்ணியிருந்தேன். பிள்ளையார் பாக்கு வந்து எப்போவுமே நாங்கள் நகைலாம் போடுவேன், பட் இந்த வாட்டி போடல. அவருக்கு வந்து அருகம்புல் கிடச்சிச்சு, எருக்கம் பூ மாலை கிடச்சிது. அம்மா அம்மா தான் கொடு அம்மா தான் சே கட்டி கொடுத்தாங்க எருக்கம் பூ மாலையும் அப்புறமா அருகம்புல் மாலையும். இதாக இருந்தது. சரின்னு உட்கார வச்சு ரெடி பண்ணி பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். கொழுக்கட்டை மட்டும்தான் அவரோட ஃபேவரெட்டு, அது கொஞ்சம் இல்லாமல் ஆயிடுச்சு. சரி சுண்டலும் பிடிக்கும் இல்லையா, சரி அதே செஞ்சுட்டேன். நான் நல்லா செய்ய ட்ரை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் செய்யலான்னு சொல்லி ஃபஸ்ட் டைம் செஞ்சேன்னா அப்புறமா ஏதாச்சும் வீணாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் செய்யலை. எல்லாம் முடித்து பூஜைலாம் முடிச்சிட்டோம். மாமா வந்து வெளியில் போயிட்டார். சரி பசங்க பசிக்குதுன்னு சொன்னாங்க, சரி சாப்பிட போட ஆரம்பிச்சிட்டேன். வாழை இலையில் சாப்பிட்றதுனா தான் பண்டிகைன்னு ஃபுல்ஃபில் ஆகும். எங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் தான் வச்சுருக்கேன், அதனால் டக்கு டக்குன்னு கிடச்சிரும். எங்கன்னா போ ஃபஸ்ட்டெல்லாம் கிடைக்கிறதுலே கஷ்டமாக இருந்தது, நம்ம மரம் வச்சதுலேருந்து நல்லா கிடச்சிச்சு. ஓகே, இதெல்லாம் முடிச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். நான் தான் பா நவீன் பிடிச்சிட்ருக்கான் வீடியோ, சாப்பிட்றதெல்லாம் காமிச்சிட்டு தான். நாங்கள் சாப்பிட்றதெல்லாம் காமிக்கல, ஜஸ்ட்டு என்னென்ன செஞ்சோமோ அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கோம், அதெல்லாம் காமிச்சிட்ருக்கான் பையன். பாயாசம், வடை, சுண்டல் அண்ட் சாதம், சாம்பார். இது ஒன்று தான் எங்களுக்கு ரொம்ப மிஸ்ஸிங், கொழுக்கட்டை தான் மிஸ்ஸிங். சரி இன்னொரு தடவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். இந்த தடவை எங்களுக்கு லக்ஷ்மியோட புள்ளையார் உக்காந்துட்டார்.
நெக்ஸ்ட்டு வருஷம் பார்க்கலாம். முன்னாடி வருஷம் எல்லாம் தனித்தனியாக இருந்தது, இப்போ எல்லோரும் ஒன்றா உட்காந்துட்டாங்க. நாளைக்கு வந்து லக்ஷ்மி எடுத்துருவேன். இன்றைக்கே புள்ளையார் எடுத்து உள்ள சாமி ரூமில் வச்சுருவேன். ஏன்னா மூணு நாள் ரெண்டு நாள் ஆகிடும். சாமி லக்ஷ்மி எடுக்கும்போது மூணு நாள் கரெக்டாக எடுத்துருவேன். புள்ளையார் வந்து மூணு நாள் வச்சு எடுக்க முடியாது. ஸோ அதனால இன்றைக்கே எடுத்து வச்சிருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.